நாளும் ஒரு நன்மொழி. இன்று ஒரு நாலடியார். கேளாதே வந்து கிளைகளாய் இல் தோன்றி வாழாதே போவரால் மாந்தர்கள் வாழாதே சேக்கை மரன் ஒழியச் சேன் நீங்கு புல்போல யாக்கை தமர்க்கொழிய நித்து. மரன் மரம், சேன் தொலைவு, புல் பறவை, சேக்கை கூடு, யாக்கை உடல். கூடு கட்டி குஞ்சு பொரித்து பின் கூடு மரத்தில் கிடக்க அதிலிருந்து தொலைவே பறந்து போய்விடும் பறவைகள் போல ஒருவரையும் கேளாமலே வந்து சுற்றங்களாயிருந்து ஒரு குடும்பத்தில் பிறந்து பின்பு தம் உடம்பை உறவினிடம் கொடுத்துவிட்டு சொல்லிக்கொள்ளாமல் இறந்து போய்விடுவார்கள். பறவை முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதற்காக கூடு கட்டியிருந்து வினை முடிந்த பின்னே அக்கூட்டை விட்டு நீங்கி விடுவது போல மனித உயிரும் கேளாதே வந்து வாழாதே போகும். இறக்கும் நேரம் என்பது தெரியாமல் சொல்லாமலே போய்விடுவதால் அதற்கு முன்னே அறம் செய்து பிழைத்து.